ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசாகொண்டம்புதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
சக்திகுமார்.
ஆமாங்க.
இங்கே மொத்தம் எத்தனை மாடுங்க ஐயா சேல்ஸுக்கு?
ரெண்டு மாடு ஜெர்சி இல்லைங்க.
சரிங்க.
இது வந்து தலையத்து கிடையாது, அதுவும் தலையத்து, ரெண்டுமே நவால் பல்லு தாங்க.
ரெண்டுமே சென மாடுங்க.
ரெண்டுமே சென மாடு தாங்க.
சரிங்க.
இது வந்து ஒரு நெத்தியில வந்து ரெண்டு சுழி இருக்குங்க.
நெத்தியில் மட்டும்.
விருப்பப்படுறவங்க வாங்கிக்கலாம். தான் இங்கே ஒரு சுழி, இங்கே ஒரு சுழி, ரெண்டு சுழி இருக்குதுங்க.
சரிங்க.
தான் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு சுழி இருக்குது.
சரிங்க ஐயா.
அது விருப்பப்படுறவங்க வாங்கிக்கலாம். இங்கெல்லாம் அசவு சுழிலாம் இல்லை, சாணத்தில் கரெக்டாக இருக்குதுங்க.
முதுகு மேலே சுழி சுத்தம். சரிங்க.
இன்னும் ஒரு 15 நாள் அவங்க கண்ணு போடுறதுக்கு.
பல்லுங்க ஐயா?
பல்லு 4 பல்லுங்க.
4 பல்லு கிடாரி.
ஆமாம், 4 பல்லு தாங்க.
சரிங்க.
சின்ன கிடையாது தான், ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க.
சரிங்க.
இந்த பாருங்க, சைஸு தான், அளவான கிடையாது தான்.
அளவான கிடாரி.
விலையும் கம்மி விலை தாங்க.
சரிங்க.
ஆ,
இது எவ்வளோங்க ஐயா பால் வரும்?
இது ஒரு ரெண்டு வேளைக்கு ஒரு 7 லிட்டரு கன்ஃபார்மாக வருங்க.
4 3 ஒரு 7 லிட்ரு.
7 லிட்டரு கன்ஃபார்மாக வரும்.
சரிங்க.
இது வந்து விலை வந்து 34,000 மட்டும்தாங்க சொல்லியிருக்குதுங்க.
34,000.
ஆமாம் ஆமாங்க.
இதை கொஞ்சம் அனுசரித்து பண்ணலாம்.
ரொம்ப வித்தியாசம் வராதுங்க.
சரிங்க.
இது போட்டுக்கிறதே ஒரு வளர்ப்பு கன்று ஊட்டி வாங்கினா இன்னைக்கு 25,000 போட்டு வாங்கணும்.
கண்டிப்பாங்க.
34,000 தான் விலையை சொல்லிருக்குதுங்க சின்ன மாடு.
ரொம்ப கம்மியான விலை தான்.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
நல்ல குணமெல்லாம் அருமையாக இருக்குங்க.
ம் ம்.
பாருங்கடா, குணமெல்லாம் குழந்தைங்க கூட கை வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரிங்க. ஆ. சரிங்க.
வேறு கவுத்தெல்லாம் விட்டாச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம். சரிங்க.
காம்பு நல்லா நீளமான காம்பு தான்.
அது பாட்டுக்கு நிற்கிதுங்க.
இன்னும் ஒரு 15 நாள் ஆகுங்க.
சரிங்க.
கைத்தியை பிடிக்கல பாருங்க, கைத்தியை விட்டாச்சு.
ம் ம்.
ம்,
ரெண்டு நேரமும் சேர்த்து ஒரு 7 லிட்டர் வரைக்கும் பார்க்கலாங்க.
ஒரு 7 லிட்டரு கேரண்டியாக கொடுக்கலாங்க.
சரிங்க.
ம், இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
சரிங்க.
ம் ம்.
அப்படியே ஓட்டி காட்டுங்க ஐயா. 34,000ங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க. ஐயா இந்த மாடும் தலையீத்துங்களா?
இது தலையத்துங்க. இது 4 பல்லு தான்.
4 பல்லுங்க.
இது ஆமாம், இது ரெண்டாவது மாடுங்க.
சரிங்க.
ஜெர்சியில் மொட்டைங்க.
மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க.
நல்ல ஜாதி மாடுங்க.
சரிங்க.
நல்லா ஒரு 15 லிட்டரு கறவை வருங்க தலையத்துலேயே.
தலையத்துலேயே 15 வரும்.
15 லிட்டரு கேரண்டியே கொடுக்கலாங்க அந்த மாட்டுக்கு.
சரிங்க சரிங்க.
இது வந்து சுழி சுத்தமான மாடு. நெத்திலையும் ஒரே சுழி தான், முதுகு மேலேயும் ஒரே சுழி தான் சென்டரில்.
சரிங்க. சரிங்க ஐயா.
அசவு சுழி எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க.
சரிங்க.
நல்ல குணம்.
சரிங்க.
மாடு வந்து இன்னும் ஒரு கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க.
சரிங்க.
இன்னும் நல்லா ஃபுல்லாக பை வைக்குங்க.
சரிங்க. பல்லு வந்து 4 பல்லுங்களா?
15 லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாங்க அந்த மாட்டுக்கு. என்னங்க, 4 பல்லு தாங்க.
ஐயா பல்லு வந்து 4 பல்லுங்களா? சரிங்க.
பாருங்க, அதை விட மாடு நல்லா ஹைட் மாடுங்க.
சரிங்க.
சின்ன மாடெலாம் இல்லை, நல்லா நீட்டு போகல, நல்ல ஜாதி மண்டையில் இருக்குதுங்க.
நல்லா நீட்டு போக்கில் இருக்குதுங்க.
இன்னும் ஒரு 10 நாளைக்கு உள்ள கண்ணு போட்டுரு, ஒரு வாரம்.
சரிங்க சரிங்க. ஒரு வாரம்.
ஆ, ஒரு 15 லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாங்க.
சரிங்க. தலையத்திலேயே.
ஆமாம், குணமெல்லாம் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
ம், பாருங்க மடி பாருங்க அப்படி இருக்குது. காம்பெல்லாம் ரோஸ் காம்பு.
ஆமாங்க.
உதைக்கிறது அந்த இதெல்லாம் இல்லைங்க, நல்ல குணங்க.
சரிங்க.
ம்,
ஐயா, இப்போ இந்த கிடாரியோட விலை வந்து எவ்வளோங்க ஐயா சொல்கிறீங்க?
இதோட விலை வந்து 66,000 மட்டும்தாங்க சொல்லிருக்குறேங்க.
66,000.
ஆமாம் ஆமாங்க.
அனுசரித்து பண்ணலாம்.
அனுசரித்து பண்ணிக்கலாம், ரொம்ப வித்தியாசம் வராதுங்க.
சரிங்க.
66,000 தான் சொல்லிருக்குறேங்க.
சரிங்க.
அதாவது ரெண்டையும் சேர்த்து 1 லட்சம் மட்டும் சொல்லிருக்குறேங்க.
ரெண்டும் சேர்த்து அது 34,000, இது 66,000.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே ஜோடியில் எடுத்துக்கிட்டாலும் வண்டி வாடகைக்கெல்லாம் கட்டுப்படியாகும்.
கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க சரிங்க. அப்படியே ஓட்டி காட்டுங்க ஐயா.
வாடா. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க.
சரிங்க ஐயா.
ம்.
இப்போ இந்த கிடாரிலாம் வந்து இப்போ தலையத்துலேயே இந்த அளவுக்கு மடி வச்சிருக்குது.
ரெண்டாவது இதுக்கெல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு முன்ன பண்ண கறவை வருங்க.
ரெண்டாவது ஈத்துக்குள்ள ஒரு 18 20 கறக்குங்களா?
20 வருங்க.
சரிங்க.
இப்போதான் 4 பல்லுக்கு, இப்போதான் 3ஆம் பல்லு தாங்க தள்ளி இருக்குது.
சரிங்க சரிங்க.
வரேன்.
அப்படியே ஓட்டுங்க ஐயா. நல்ல மடி செட்டுங்க.
ஆ, இன்னும் மடி வருங்க. இன்னும் அவ்வளோ மடி வரும்.
சரிங்க சரிங்க.
ஃபுல்லாக மடி வரும்.
ம். கிட்டே நல்ல ஜாதி கிடாரிங்க.
நல்ல ஜாதி கிடையாதுங்க. செவலை வெள்ளையில அந்த மாதிரி கிடைக்காதுங்க.
சரிங்க சரிங்க.